என்ன மக்களே, VJ Parvathy இந்த வீக்கெண்ட் எபிசோட் வரைக்கும் Bigg Boss டீம் உள்ள வச்சிருப்பாங்களா இல்ல சேது அண்ணாவோட எபிசோட் வர முதலே டெர்மினேட் பண்ணி அனுப்பிடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஓட்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ விஜே பார்வதியின் கடைசி வாரம் நான் வந்து கூட கமரடினும் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல நடக்க இருக்கக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரி. ஸோ எல்லா மக்களுமே வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி தரமா இருக்குப்பா, சரி அப்ப நம்ம அவங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்குவோம், அவங்கள பார்த்துக்குவோம் அப்படின்னு வந்து மூவ் ஆகி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ வீக்கெண்ட் எபிசோட்ல அது வேற இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு எக்ஸ்ட்ராவா வந்து சில விடயங்களை வந்து Sabari அவர்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த முதலாவது ப்ரொமோ வந்துச்சுல்ல, அதுல வந்து கண்டிப்பா சேது அண்ணா அவர்கள் வச்சு செய்வாங்க. அதுல திவாகர் அவர்கள் வந்து ஒரு நிறைய விடயம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா Sabari அவர்கள் வந்து ஒரு விடயம் வாய் விட்டுட்டாங்க. சரி அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது ஓட்டிங் நிலவரம், அதையும் வந்து நம்ம பார்த்துருவோம் மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தியும் பார்க்கலாம், பேசலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Sabari அவர்கள் பொதுவா போன இதுலயே வந்து சேது அண்ணா அவர்கள் வந்து நீங்க எதுக்கு வந்தீங்க, கேம் பிளே பண்ண வந்தீங்க, டியூட்டு, ஃப்ரெண்டு, மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஈவன் அதை Bigg Boss ஐ சொல்றதா இருக்கட்டும் இல்லை போட்டியாளர்களை சொல்றதா இருக்கட்டும், அந்த ஒரு டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஃபேவரிசம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சேது அண்ணா அவர்கள் அவ்வளோ சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து Sabari அவர்கள் கத்தினது, சண்டை பிடிச்சது, அதெல்லாமே பிரச்சனை இல்லை, சரி. அது ஆனா ஏன் தங்கச்சியை சொன்னா கோபம் வரும் அப்படின்னுக்குள்ளதான் அது வந்து பயங்கரமா சம்பவம் இருக்கு. அது என்ன தங்கச்சி, Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே யாருக்குமே அண்ணனோ தங்கச்சியோ எதுவுமே வந்து இல்லை. ஈவன் லவ் கூட ஃபேக்காக தான் பண்றது, அது அவங்க அவங்க கேமு. ஸோ அப்போ ஏன் தங்கச்சியை சொன்னது அப்படின்னு கூட ஒரு வேளை Sabari அவருடைய கேமாக கூட இருக்கலாம். பட் இது வந்து கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல சேது அண்ணா அவர்கள் சம்பவம் வந்து பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ரம்யா ஜோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு சும்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது சும்மா இருக்கிறது வேஸ்ட்டு இந்த Bigg Boss வெளில அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் போகுது போல இருக்கு. அதுல வந்து ரம்யா ஜோ வந்து பார்வதியையும் திவாகரையும் சொன்னாங்க. Parvathy வந்து இந்த ஷோக்கு உதவாதுதான், அது பண்ற வேலை எல்லாமே உதவாத வேலைகள் தான், கூடாத வேலைகள் தான், தரமற்ற வேலைகள் தான், அதுல எந்த சந்தேகமே இல்லை. ஆனா திவாகர் அவர்கள் வந்து கான்டென்ட் கொடுத்து கொண்டு தான் இருக்காரு. திவாகரை சுற்றி தான் இது வரைக்கும் கேமே வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள திவாகரை சாய்ஸ் பண்ணது தப்பு அப்படின்னு சொ எனக்கு தோணுச்சு. இன்னொன்று வந்து நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு ரம்யா ஜோ வந்து வார்த்தையை விட்டுருப்பாங்க. அதுக்கு Sabari அவர்கள் கேட்க இல்லை. ஸோ திவாகர் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் அப்படி வந்ததா இருக்கட்டும், அப்புறம் வந்து தங்கச்சி அந்த உறவு முறையா இருக்கட்டும், வீக்கெண்ட் எபிசோட் Sabari அவர்களுக்கு சேது அண்ணா அவர்கள் சம்பவம் பண்ணுவாங்கன்றது நான் இப்பயே நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? இது வந்து ஒரு விடயம். ரெண்டாவது ஓட்டிங் நிலவரம்.
ஓட்டிங் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் இது ரெண்டு லட்சத்தி ப ஏண்டா டேய் ஓட்டுக்கு இருந்த மரியாதையை போச்சேடா. நீங்க நாலாவது நாளா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஓட்டு. அடி அடி பெயிட் போட்டு தானே அடிச்சு தள்ளு, இஷ்டத்துக்கு அடிச்சு தள்ளு. எப்பா டேய் ரெண்டரை லட்சத்துக்கு இவ இவ்வளவு தூரம் போட்டு போடுறாங்களா? பா பிஆர் காசு. பேசாம பிஆர் வேலை ஆரம்பிச்சிருவோமா? ஆ ஒரு ஏஜென்சி வச்சிருவோமா? நாலு லேப்டாப்பு நாலு ஃபோனு. பா அடுத்தது அடுத்த பிஆர் கமருடீனு எண்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இது தேராதுன்னு அந்த பிஆர் டீம் காசை திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களோ? இப்போ கானா வினோத் தான் பயங்கரமான பிஆர் போல இருக்கு. ஒன்று மக்களே, பிஆர் வைக்கிறதுல தப்பு இல்லை. இவர் என்னத்தை கிழிச்சிட்டார் அப்படின்னு இவருக்கு ஓட் வந்து நம்மட மக்களுக்கு வந்து நான் பேசின வரைக்கும் இவரை பிடிக்கல. பிஆர் வைங்க, ஓட்டை போடுங்க, தப்பில்லை. ஆனா உள்ளுக்குள்ள நம்ம உருப்படியா பண்ணணும் இல்ல. நான் ஃபோர்ட்டி பிளஸ் ஏஜ், ஆனா இவர் பண்றது வேணுமெனுமே திவாகர் அவர்களை ட்ரிகர் பண்றது இந்த கானா வினோத் தான் பயங்கரமா ட்ரிகர் பண்ணது. அது பார்க்க அவருடைய தரத்தை வந்து குறைச்சிட்டு இதெல்லாம் நீ என்ன யோ பெரிய மனுஷன் பண்ற வேலையாயா இது அப்படின்ற மாதிரி. அடுத்தது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி விடுறது, அதுவும் அது ஒரு பயங்கரமான ஒரு புல்லிங். இது வந்து இந்த ஸ்கூல்ல ரேக்கிங் பண்றது, காலேஜ்ல ரேக்கிங் பண்ணா எப்படி கோவம் வரும், அதெல்லாம் சட்டப்படி குற்றம். அதே மாதிரி தான் இவர் வந்து பண்றது. இப்படிப்பட்ட நபருக்கு நம்ம மக்கள் போடுவாங்களா? அதுவும் மக்களுக்கு திவாகரை பிடிச்சிருக்கு. சோ திவாகர் கிட்ட இப்படி சேட்டை விட்ட இந்த நபருக்கு இவ்வளவு தூரம் கானா வினோத்துக்கு போட்டு வருமானா சத்தியமா இல்ல. பொய் சொல்லலாம், பொருந்தா சொல்லணும் இல்ல. யோ ஆதி அர்ஜுனன் அவர்களுக்கே நாலாவது வீக்குக்கு அப்புறம் தான் போட்டே வந்துச்சு. ஐயோ ஐயோ. ஸோ ஓகே, மூணாவது இடத்துல அரோரா எண்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு vote. So Aurora hopefully second place வந்துருவாங்க அப்படின்னு நம்புறேன். மூணா நாலாவது இடத்துல கடைசிக்கு முதல்ல Parvathy, அதாவது இந்த வாரம் வெளியில் போக போற நபர், எண்பத்தோராயிரத்தி எழுபத்தாறு ஓட்டு. அதுல பாதி பிஆர் தான், பாதி இல்லை நைன்டி பர்சன்ட் பிஆர் தான். அவனுங்களுக்கே ரோசம் வந்துட்டு போல, இதுக்கெல்லாம் நம்ம ஓட்டை போட்டு வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு நாலு பொக்கிசம் வருது வைல்ட் கார்டு என்ட்ரியில, அவங்களுக்கு பண்ணா கூட நமக்கு ஒரு மரியாதையா இருக்கும் அடுத்த சீசன்ல அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. கடைசி இடத்துல கலையரசன் எழுபத்தேழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நாலு ஓட். சரிங்களா? ஸோ what ever, வருகின்ற தகவலின்படி விஜே பார்வதியின் கடைசி வாரம். ஏன்னா இந்த அந்த மாட்டம் ஒன்று சரக்குமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. விஜே பார்வதியால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது முதல் வாரமே முடிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த மேன் அந்த அம்மா என்னத்தை பண்ணிச்சுன்னா ரிப்பீட் மூட்டு, கத்தல், வெறும் கத்தல், கொத்தல், பாம்பு கொத்துற மாதிரி கொத்தல். நான் வேற எதுவுமே வந்து அம்மா அந்த மாட்டம் இல்லை. அடுத்தது ஆபாசமான ஆடைகள், ஆபாசமான பேச்சுக்கள். கவர்ச்சிக்கும் கர்மாந்திரத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. எல்லாருக்குமே கவர்ச்சி கவர்ச்சியா இருக்காது, அட்ராக்ஷன். சரியா? ஸோ அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அது எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. பட் இவங்களை பார்க்கக்குள்ள பல பெண்களோட கருத்தே இதுதான். அது வந்து ஒரு அசிங்கமா இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸிங் டேஸ்ட் இல்லை இவங்களுக்கு. அதே நேரத்தில் பேசுற வார்த்தைகள் அண்ணா அப்படின்னு திவாகர் அவர்களை சொல்லி போட்டு அண்ணா வெறுமேனியோட இருக்கைக்குள்ள, இந்த சட்டை போடாம இருக்கைக்குள்ள உங்களை பார்க்கக்குள்ள எனக்கு ஏதோ தோணுதுன்னு பேசுனா பாரு பேச்சு ஒண்ணு, அது அந்த பேச்சு. அடுத்தது வந்து சாப்பிடக்குள்ள கவர் போட்டு சாப்பிடணும். முடிஞ்சு விஜய் பார்வதியோட இது முடிஞ்சு. சரியா? இந்த அம்மாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண யாராவது பெய்ட் போட் இல்லாம யாராவது சப்போர்ட் பண்ணுனீங்கன்னா நீங்களும் உங்களோட செருப்பு எடுத்து அடிச்சு கொள்ளுங்க. சரியா? ஓகே மக்களே, ஸோ இதுதான் ஓட்டிங் நிலவரம். இந்த வாரம் VJ Parvathy கடைசி வாரம். டபுள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் கலையரசன் போக சான்சஸ் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கமருடினும் விஜய் பார்வதியும் போனால் டிசர்விங் டு கெட் அவுட். சரிங்களா? ஸோ ஏன்னா இனிமேல் தரமான போட்டியாளர் வர இருக்காங்க இந்த இந்த வீக்கெண்ட். ஸோ அப்போ அவங்க கிட்ட போயும் கத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு யாரை எப்போ இந்த கமருடின் அடிப்பார் அப்படின்னு தெரியாது. ஒரு ரவுடி பொறுக்கித்தனம் தான் பண்ணுறாரு. ஸோ அப்போ அப்படி பாதுகாப்பு இல்லாத நபர் வீட்டுக்குள்ளே என்னத்துக்கு, வெளியில போட்டும், வெளியிலையும் யாருமே எடுக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு நபரை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வீக்கெண்ட் கமருடினும் விஜே பார்வதியும் போனால் வீடு கிளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு வெயிட் பண்றீங்க? சரி, நீ கத்துறத கத்திக்கோ, நீ ஏன் பண்றதை பண்ணிக்கோ, வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு பல மக்களை போல உங்களை எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்றதை முடிஞ்சா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க மக்களே. சரிங்களா? நன்றி.